அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் பதினொன்று. கழுமிய ஞாட்பினுள் மைந்து இகந்தார் இட்ட ஒழிமுரசம் ஒன் குருதி ஆடி, தொழில் மடிந்து கண்காணா யானை உதைப்ப, இழுமென மங்குல் மழையின் அதிரும் அதிரா போர் செங்கண்மால் அட்ட களத்து. செக்கச் செவேல் என்று கோபத்தால் சிவந்த சோழனுடைய கண்களை உடைய சோழனுடைய போர்க்களத்திலே வீரர்கள் மடிந்ததற்கு பின்னால் அவர்களுடைய போர்க்கருவிகள் கீழே வெள்ளத்திலே, இரத்த வெள்ளத்திலே மிதந்து வர, போர்க்கருவிகளின் ஊடே அவர்கள் வைத்திருந்த முரசமும் கீழே விழுந்து அதுவும் இரத்தத்திலே ஓடி வர, போரில் அடிபட்டு கண் தெரியாத யானை அந்த முரசை உதைக்க, அது எப்படி இருக்கிறது என்றால் மேக கூட்டம் இடி இடிப்பது போல முழங்குகிறது, பெரும் சத்தத்தை கிளப்புகிறது என்று போர்க்களத்திலே குருதியோடு வந்த முரசை குருட்டு யானை தட்ட அதனால் எழும்புகிற ஓசை இடியை போல் இருக்கிறது. அப்படி கொடுமையான ஒரு போர்க்களம் சோழனுடைய போர்க்களம் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். கழுமிய ஞாட்பினுள் மைந்து இகந்தாரிட்ட ஒழிமுரசம் ஒன்குருதி ஆடி, தொழில் மடிந்து கண்காணா யானை உதைப்ப, இழுமென மங்குல் மழையின் அதிரும் அதிரா போர் செங்கண்மால் அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.